ஆமா, ரெண்டு பேரும் தலைவர் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் நாடோடி மன்னனோட வசனத்தை நாங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டி மாதிரி வச்சுக்குவோம். அவரும் சூப்பரா பேசுவார், நானும் சூப்பரா பேசுவேன். அவர் நாடோடி மன்னன் படம் சூப்பரா பேசுவார், நானும் சூப்பரா பேசுவேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் ரிலீஸ் ஆனப்ப நானு, தம்பி மயில்சாமி, ரோபோ சங்கர் ஒன்னா போய் அந்த படம் பார்த்து ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க மாதிரி வாத்தியார் வர சீன்ல எல்லாம் நிக்க வச்சு கைதட்டி அந்த நினைவுகள்லாம் எனக்கு பசுமையா ஞாபகப்படுது. ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். 46 வருஷம் ஆச்சு. குடும்பத்தாரெல்லாம் வந்து மனதைரியத்தோட இருக்கணும்.
நிச்சயம் அவங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா எங்க குடும்பம் சார்பாக ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ நாங்க வந்து துணை நிற்போம். இந்திராவும் சரி, அவங்க அக்கா, அவங்க ஒய்ஃப் அவங்களுக்கும் சரி. ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து அவங்க ஒய்ஃப் டெய்லி எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஏதாச்சும் ஒண்ணு எதுவாக இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு பேசிட்டு இருப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது எனக்கு பார்க்கவே முடியல. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. கண்டிப்பா அவங்க குடும்பத்துக்கு, கேப்டன் குடும்பம் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் நாங்கள் இருக்கோம். நேரத்தை சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு எல்லாருமே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு சினிமாவில் வரும்போது எல்லாரும் வந்துடுறீங்க. அது வரும்போது எல்லாத்தையுமே இழந்துடுறாங்க. ஒரு பிரதரா எல்லாருக்குமே நான் சொல்றேன், தயவு செஞ்சு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா வெறும் 46 ஆகுது அண்ணனுக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் நம்மளை சிரிக்க வச்சது நம்ம கூட இல்லை. தயவு செஞ்சு எல்லாம் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல.
எல்லாருக்கும் ரோபோ சங்கர் வந்து ஒரு நடிகர். ஆனால் எனக்கு வந்து ஒரு உடன்பிறவா சகோதரர். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகால நட்பு. அண்ணன்னு ஆரம்பிச்சவர் கடைசி காலகட்டம் வரைக்கும் நான் அண்ணங்கிற வார்த்தைக்கு மீறி சொன்னதே இல்லை. நானும் அவரும் ஒரே ஊர், மதுரை. அந்த பாசமா இருந்ததுல அண்ணன் அண்ணன் அண்ணன்னு ஒரு நடிகன் மாதிரியே பழக மாட்டார். மிக சிறந்த நேர்மையாளர், மிக சிறந்த எளிமையாளர். அதுதான் அவருடைய பெரிய பிளஸ்.
இன்னைக்கு வந்து நான் ரோபோ சங்கர் சார் இறந்த உடனே எல்லாருமே என்கிட்ட கேட்ட கேள்வி வந்து, ரோபோ சங்கர் சார் இறந்துட்டாருங்க, நீங்களும் அவர் சரி எவ்வளோ படம் பண்ணிருக்கீங்க, உங்க காமெடிலாம் பெரிய ஹிட்டாயிருக்கு, அவர் இறந்துட்டாருங்க இறந்துட்டாருங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. எங்க கலைஞனுக்கு என்னைக்குமே மரணம் கிடையாது. ஆனால் குறிப்பா ரோபோ சங்கர் மாதிரி கலைஞர்களுக்கு எப்பயுமே மரணம் இருக்காது. ஏன்னா எப்படி சினிமாவில் வந்து காவியம் படைக்க முடியுமோ அதே மாதிரி காமெடியில காவியம் படைச்ச ஒரு காமெடி, மிகப்பெரிய காமெடி தமிழ்நாடு ஃபுல்லா இல்லை, 100 வருஷத்துக்கு நிற்கும். அப்படி ஒரு காமெடியை நானும் அவர் நடிச்சிருக்கோம். அதுதான் அன்னைக்கு காலையில 6 மணிக்கு கோடி குக்கர கோடி கோடி சொல்லிருக்காங்க. இந்த காமெடியை வந்து 6 வயசு குழந்தையிலேருந்து 100 வயசு தாத்தாக்கள் வரைக்கும் மிகப்பெரிய ரசிக்கிற ஒரு காமெடியா இருக்கு. மீம்ஸ்ல ரிலீஸ் பண்ற காமெடியா இருக்கு, ட்ரெண்டிங்கா இருக்கு. கிட்டத்தட்ட படம் வந்து 15 வருஷம் ஆச்சு, இன்னும் ட்ரெண்டிங்கா இருக்கு. அப்போ ரோபோ சங்கர் சார் வந்து இறக்கல. காமெடி உள்ளவரை, தமிழ் சினிமா உள்ளவரை அவருடைய புகழ் நீடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை எப்படி ஏத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. கனவு மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஃபேக்குன்னு தான் நினைச்சேன். ஆனா நியூஸ்ல எல்லாமே பார்க்கும்போது தான் உண்மையா தெரிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்ல மனுஷர் அவரு, ரோபோ சங்கர். என்னோட பர்த்டே சர்ப்ரைஸா வந்து ஹாப்பியா கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் மாதிரி யாருமே வரமாட்டாங்க. சீரியஸாவே ஒரு ஈகோ இல்லாம அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா பழகுறாரு. சீரியஸாவே இது ஒரு சினிமாக்கு ரொம்ப இழப்பு தான் நிஜமாவே. ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். எனக்கு ரொம்ப
எடுத்து தொடர்ந்து அவ குடும்பத்தோட பயணிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து நடிகனானதுனால அவன் மகள் திருமணத்திற்கு என்னால் கலந்துக்க வேண்டிய வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு அவங்களை சந்திக்கும் போது அவன் மனைவி என் திருமணத்துக்கு போட்டோ எடுத்தீங்க, இப்போ என் வீட்டில் கருமாதிக்கு நீங்களே ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னு சொல்லும்போது என் கண்கள் கலங்குகின்றது. ஒரு நல்ல நடிகன், நண்பன், எனக்கு மகன் மாதிரி. காரணம் என்னன்னா, அவன் திருமணத்துக்கு அவனுக்கு பெண் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவனுடைய மனைவியுடைய அம்மா என்கிட்ட கேட்டாங்க. நீயும் மதுரைக்காரங்க பார்த்து சொல்லு அப்படின்னு. ஒரு திருமண நிகழ்ச்சியில் பார்த்து மதுரைக்காரங்க நல்ல பையன் தான், நீங்கள் தைரியமாக பெண் கொடுக்கலாம்னு சொல்லி அந்த திருமணத்தை வடபழனி கோயிலில் நடத்தி வச்ச ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு இருக்குது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறது வந்து எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி. அதனால அவனுடைய புகழ் மறையாமல் அவர் என்றென்றும் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வாளனாக, நகைச்சுவை ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல மகனாக.
ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு வடிவத்தில் மக்களை ஈர்ப்பதில் இல்லை சந்தோஷப்படுத்துவதில் கவனம் செலுத்துவான்.
என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா ரோபோ சங்கர் வந்து ஒரு நடிகர்ன்றதை மீறி எங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணா மாதிரி சினிமா ட்ரை பண்ற காலத்துல இருந்து நான் ஒரு ரோல் மாடல் மாதிரி பார்த்த ஒரு மனுஷன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எந்த ஸ்டேஜ்ல போனாலும் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டு நான் சொல்லும்போது புல்லரிக்குது எனக்கு. எங்க பார்த்தாலும் ரோபானா ரோபானா அவ்வளோ அன்பா எல்லாருக்குமே அவ்வளோ லவ்வோட இருப்பாரு. அண்ணாவோட மறைவு வந்து உண்மையாவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அண்ணா உடம்ப நடுவுல நல்லா உடம்ப சூப்பரா மாறி அண்ணா நல்லா போயிட்டு இருந்தாரு. திரும்ப அண்ணா வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்காம விட்டாரு. தெரியல, அவர் வந்து not only movies, அண்ணா வந்து நார்மலா ஒரு மேடை கலைஞனா, அதுக்கப்புறம் டிவியில இருக்கட்டும், அதுக்கப்புறம் படங்கள்ல இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவர் பண்ண விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு 100% ஒரு அது வந்து அவர் பெருசா ஒரு முன்னால ரொம்பலாம் பெருசா சம்பளம் வாங்கலாம் கூட 100% அவ்வளோ அன்பா நேசிச்சு அந்த அந்த கலைக்காக தன் அர்ப்பணிச்சது. ரோபோனா வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்ம ஆர்ட்டுக்கே ஒரு மொத்த கலைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. லவ் ரோபோனா, கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தெரியல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைஞர் நம்ம எங்க இருந்து வரப்போறோம் தெரியல. கண்டிப்பா we love you ரோபோனா. Love you, thank you.
அதை நான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் சொல்றேன். நம்மளுடைய சினிமால நல்ல நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு இப்போ என்ன பேசுறதுன்னே தெரியல. நிறைய பேர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனவங்க எல்லாருமே பயங்கரமா நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்கெல்லாம் நம்மளை விட்டு போறது ரொம்ப எதிர்பாராததுதான். இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்க முடியும். நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்பவுமே கிண்டல் அடிச்சு சிரிச்சு தமாஷ் பண்ணி, திடீர்னு என்னுடைய படம் வந்து டிவியில போயிட்டு இருந்துச்சுன்னா அதை எடுத்து கிளிப்பிங்ஸ் எடுத்து அனுப்பிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காந்து அப்படியே பேசிட்டே இருப்பாரு. அவ்வளோ சிரிப்பா இருக்கும். ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு. எல்லா படமும் என்னுடைய படங்கள் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்படி சொல்லுவாரு, இந்த ஷாட் அப்படி எடுத்தீங்க, இந்த ஷாட் எப்படி எடுத்தீங்க, இது விஜயகாந்த் சார் எப்படி எடுத்தீங்களா, அப்படி எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கிரேட் சோல். ஒரு சிரிச்சிட்டு இருக்க மனுஷனை ரொம்ப தவறிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனிமே அவருடைய சிரிப்பு பார்க்க முடியாது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.
இல்லை, ஒரு நார்மலாக தான் இருக்கான்ற மாதிரி கேள்விப்பட்டேன். திடீர்னு இப்படி ஒரு செய்தி நேற்று நைட்டு கேட்டோன்னே ரொம்ப மனசு என்ன சொல்ற பேசவே வரல. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். எங்களோட எப்போ ஒரு வாழ்ந்துட்டு தான் இருப்பாரு. ரோபோ ரோபோ மிஸ் ரோபோ.
ஆத்மா சாமி.
ரோபோ சங்கரனை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு நல்ல
நடிச்சது இது வரைக்கும் யாருக்குமே ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாத ஒரே மனுஷன் தான் அவர் மட்டும். ஏன்னா எங்களை மாதிரி ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறவங்கள கூட்டு வந்து இந்த இடத்துல இருக்கிறீங்களா, அந்த மாதிரி அவங்கள பார்த்து தான் நாங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தவர். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷன் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எல்லாரும் ஒரு பெரிய காமெடியில இழந்துட்டோம்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பா சினிமாவே ஒரு காமெடியில இழந்துட்டுன்னு தான் நினைக்கிறோம். கண்டிப்பா இதுக்கு இழப்பு வேற எதுவுமே இல்லை. கண்டிப்பா அவங்க ஆத்மா சாந்தி அடைய நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
வளர்ச்சி ஒரு அயன்மேன் மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு ஒரு இரும்பு மனுஷன் மாதிரி வாழ்ந்து மக்கள்லாம் கவர்ந்து அப்படியே இரும்பு உருக்கி வந்து போராடி வந்து ஜெயிச்சுவாங்க. நல்லா வந்துட்டு இருக்கும்போது வாழ வேண்டிய காலத்துல கொஞ்சம் கொஞ்சம் எதுக்கு நினைச்சாலும் நினைச்சது கிடைக்கும் போது வந்து பொறுமையான வாழ்க்கை. கலைஞனுக்கு மீண்டும் கிடைக்கும் போது நல்லா எல்லாத்தையும் கவர்ச்சி வரும். எனக்கு வந்து எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ரோபோ போயிட்டான்னு சொல்றதுக்கு மனசு வரமாட்டேங்குது, ஆத்மா வரமாட்டேங்குது.
அதே மாதிரி அந்த தனியார் டிவி சேனல்ல கூட அவருக்குன்னு ஒரு தனி முத்திரை இருக்கு. அந்த சேனல்ல என்னை கூப்பிடும்போது நான் கேட்பேன், ரோபோ சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு வராரா அப்படின்னு. வராரே அப்படின்வாங்க. அப்ப நான் துணிஞ்சு போவேன். ஏன்னா நான் எதனா ஒன்று பண்ணா கூட அவர் எனக்கு கைகோர்த்து அந்த காமெடியை நல்லா லிங்க் பண்ணி அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த நிகழ்ச்சியை. அப்படிப்பட்ட ஒரு கலைஞருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை.
உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாக தான் வைத்திருந்தார். இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இளைத்து மெலிந்து இருந்தா. அப்ப கேட்டேன், இந்த மாதிரி மஞ்சக்கமால வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது பிரச்சனை இல்லை, நீ உறுதியா இருக்கணும், இதை அறிவுறுத்தி இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தேன் சரியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியா இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துச்சு.